േഴ് ഒത്തിരുപത്തി അഞ്ച് സീരിയൽ നമ്പറായ ഡബ്ല്യു എണ്ണൂറ്റി ആറ് കേരള സർക്കാർ മറുപടക്കുവാൻ പോകുന്ന വിൻ വിൻ ഭാഗ്യക്കുറിയുടെ സാധ്യത നമ്പറുകളാണ് ഈ വീഡിയോയിൽ പറയുവാൻ പോകുന്നത് രണ്ട് ഏഴ് അഞ്ച് ആറ് മൂന്ന് நாலு ஒன்பது ஏழு எட்டு அஞ்சு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது பூஜ்யம் ஏழு ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு மூணு ஒன்று ரெண்டு ஒன்பது நாலு ரெண்டு மூணு பூஜ்ஜியம் அஞ்சு மூணு பூஜ்ஜியம் ஆறு அஞ்சு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு பூஜ்ஜியம் ரெண்டு எட்டு ஏழு ஒன்று மூணு ஒன்பது எட்டு ரெண்டு நாலு பூஜ்ஜியம் ஒன்பது மூணு அஞ்சு ஒன்று பூஜ்ஜியம் நாலு ஆறு ரெண்டு ஒன்று அஞ்சு ஏழு மூணு ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு ஏழு ஒன்பது ஒன்று மூணு எட்டு பூஜ்ஜியம் ரெண்டு நாலு ஒன்பது ஒன்று மூணு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு நாலு ஆறு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ரெண்டு நாலு ஆறு எட்டு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது நாலு ஆறு எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது மூணு ஒன்று ஒன்று 2 நாலு ரெண்டு ரெண்டு ஒன்று அஞ்சு மூணு மூணு ரெண்டு ஆறு நாலு நாலு மூணு ஏழு அஞ்சு அஞ்சு நாலு எட்டு ஆறு ஆறு அஞ்சு ஒன்பது ஏழு ஏழு ஆறு பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஏழு

മൂന്ന് ആറ് അഞ്ച് ഏഴ് നാല് ഏഴ് ആറ് എട്ട് അഞ്ച് എട്ട് ഏഴ് ഒമ്പത് ആറ് ഒമ്പത് എട്ട് പൂജ്യം ഏഴ് പൂജ്യം ഒമ്പത് ഒന്ന് എട്ട് രണ്ട് ഇതുപോലെയുള്ള സാധ്യത നമ്പറുകൾക്കായി നിങ്ങളുടെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്ത് സപ്പോർട്ട് ചെയ്യുക താങ്ക്